என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பல வலிகளை சந்தித்திருக்கிறாய். ஒன்றா இரண்டா சொல்வதற்கு ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு மாதிரி அல்லவா உனக்கு இதுநாள் வரை கஷ்டத்தை கொடுத்தது. பேசாமல் விலகும் உறவுகளின் வலி ஒரு பக்கம் இருந்தது. நம்பிய இடத்தில் ஏற்பட்ட ஏமாற்றத்தின் வலி ஒரு பக்கம் இருந்தது. முயற்சி வீணானதன் வலி ஒரு பக்கம் இருந்தது. தனியாக போராடினாயே அந்த போராட்ட கட்டாயத்தின் வலி மறுபக்கம் இருந்தது. இந்த எல்லா வலிகளும் சேர்ந்து உன்னை இது நாள் வரை கஷ்டப்படுத்தியது அல்லவா? இன்று என் தரிசனத்தை கண்ட இந்த நொடி முதல் மெதுமெதுவாக இப்பொழுது மாற்றம் வர ஆரம்பித்து விட்டது. சில வலிகள் கண்ணீராக உன்னுள் இருந்து வெளிப்பட்டதை நான் பார்த்தேன். சில வலிகள் சிரிப்பாக மாறி உன்னை நோகடித்ததையும் நான் பார்த்தேன். வெளியில் சிரிக்கும் மனிதன் உள்ளுக்குள் போராடி கொண்டிருப்பான் என்பதை இந்த வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு புரியும் அல்லவா? இப்படித்தானே பல வலிகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதோ சொல்கிறேன் கேள். இது என் வாக்கு உனக்காக. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். எவ்வளவுதான் நானும் அனுபவிப்பேன் என்று உன் மனம் கேள்வி கேட்கக்கூடிய அளவில் உன்னுடைய நிலை இருப்பதை நான் அறிவேன். சிறு சிறு சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் வரும்பொழுது அதை கூட ரசித்து முடிக்க முடியாத அளவிற்கல்லவா வேதனை மேலோங்கி இருந்தது. என் அன்பு குழந்தையே, சற்றும் கவலைப்படாமல் இரு. இனிமேல் நீ ஒரு புது வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இனிமேல் இந்த வாழ்க்கை உன்னை ஒருபொழுதும் குழப்பமடைய செய்யாது. எல்லாமே தெளிவாகி விட்டது. உறவுகள் என்ற பெயரில், சில உறவுகள் என்ற பெயரில் நீ சேர்த்து வைத்து கொண்டிருந்த அந்த நினைவுகள் காலம் செல்ல செல்ல உன்னுடைய மனதில் சுமையாக மாறியது அல்லவா? அவர்கள் பேசாமல் இருந்த நாட்களும், உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னிடம் நடந்த செயல்களும், சொல்லாமல் விழுங்கிய அந்த உணர்ச்சிகள், இவை அனைத்துமே உன் மனதின் ஒரு மூலையில் அமைதியாக குவிந்து கிடக்கிறது. அந்த அமைதி ஒரு நாள் பாரமாக மாறுவதற்குள் அத்தனையையும் என்னுடைய பாதத்தில் கொட்டிவிடு. இந்த வாழ்க்கை ஒரு பெரிய காரணத்திற்காக தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றத்தினை கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒரு சில மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தது எதற்காக என்று யோசித்து பார்த்தால் ஒரு பாடத்தை சொல்லிவிட்டு போவதற்காக. அந்த பாடம் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கலாம் அல்லது வலியாக இருந்திருக்கலாம். ஆனால் நீண்ட காலம் புரியாத குழப்பத்தை அது ஒரு சில சமயம் தெளிவுபடுத்தியும் இருக்கலாம்.
அந்த மனிதர் இல்லாமல் அந்த பாடம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது என்பது விதியாக இருந்தது. அதனால் தான் நுழைந்தார்கள், சென்றார்கள். பிரிவு என்பது ஒரே நாளில் நடப்பது அல்ல, அது மெதுமெதுவாக நடக்கும். பேசும் நேரம் சற்று குறையும், பகிரும் விஷயங்கள் சற்று குறையும், புரிதலானது மங்கும். இறுதியில் ஒரே பெயர் மட்டும்தான் மிச்சமாகும். அந்த பெயருக்குள் அடங்கியிருந்த உணர்ச்சிகள் மட்டும்தான் நினைவுகளாக மாறும். இப்படி பலவிதமான கஷ்டங்களை உன் மனதிற்குள் தாங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் கவனித்துதான் வந்திருக்கின்றேன். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் வரும்பொழுது மனிதன் முதலில் செய்வது ஒப்பிடுதல். மற்றவர்களினுடைய வாழ்க்கை சுலபமாக இருக்கிறதே என்று தன்னுடைய வாழ்க்கையை மேலும் கனமாக்கிக் கொள்கிறான். ஆனால் வாழ்க்கை ஒப்பிடுவதற்கான மேடையல்ல என் குழந்தையே, அது அனுபவிப்பதற்கான பயணம். ஒருவருக்கு தாங்க முடியாத கஷ்டம் இன்னொருவருக்கு சாதாரணமாக தோன்றலாம். அதனால்தான் வலியை அளவிட முடியாது. ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ள உரிய நிலையில் உரிய அளவில் தங்கள் வாழ்க்கை சுமக்கிறார்கள். அந்த சுமையை புரிந்து கொள்ளாமல் தீர்ப்பளிப்பதுதானே மனிதன் செய்கின்ற அந்த மிகப்பெரிய தவறு. பிறருடைய பாதையோடு உன்னுடைய கால்கள் பயணித்தால் அது உனக்கான நோக்கை சென்றடையாது. உனக்கென தனி பாதையை அமைத்து உன் இலக்கை தீர்மானித்து அதன் வழி செல். அப்பொழுதுதான் உன்னுடைய விருப்பம் நீ நினைத்தது நல்லபடியாக நடக்கும். தோல்வி மனிதனை மெதுமெதுவாக அமைதிதான் படுத்தும். முன்பு அவசர அவசரமாக முடிவெடுத்திருப்பாய். இப்பொழுது அந்த மிகப்பெரிய தோல்வியை கண்டதன் காரணமாக சற்று யோசித்து சிந்தித்து செயல்பட ஆரம்பித்திருக்கிறாய். முன்பு எல்லோரிடமும் எல்லோவற்றையும் நம்பி நம்பி பகிர்ந்து பகிர்ந்து இப்பொழுது எல்லாம் அந்த தோல்விக்கு பிறகு வார்த்தைகளை கூட தேர்ந்தெடுத்து பயன்படுத்த தெரிந்து கொண்டாய். இந்த மாற்றங்கள் வெளியில் தெரியாமல் நடந்தாலும் உள்ளுக்குள் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துகிறது அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், தோல்வி உன்னை துன்புறுத்தவோ தண்டிக்கவோ வரவில்லை என்று. உன்னை நீயாக பார்க்க கற்றுக்கொள்ள வந்தது. உன்னை உன் முன் நிறுத்தி இன்னொரு முறை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்கின்ற அந்த ஒரு அமைதியான குரல்தான் அது. அந்த குரலை கேட்க தயாராக இல்லாத பொழுதுதான் தோல்வி கூட சுமையாக மாறுகிறது. வெற்றி கிடைக்கும் தருணம் எல்லோருக்கும் ஒரே மாதிரி உணர்வையா தருகிறது. சிலர் மகிழ்ச்சியில் மிதக்கிறார்கள், சிலர் உடனே அடுத்த இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறார்கள், சிலர் ஏன் மனம் இன்னும் காலியாக இருக்கிறது என்று குழம்ப செய்கிறார்கள். வெற்றி என்ற பெயரில் கிடைப்பது வெளிப்புற அங்கீகாரம் மட்டும்தான். ஆனால் உள்ளார்ந்த அமைதி உண்மையில் தோல்வியில்தான் கிடைக்கிறது.
உண்மையான வெற்றி மனிதனை ஆரவாரம் செய்ய விடாமல், பிறரிடம் நிரூபிக்க முயற்சிக்காமல் உள்ளுக்குள் ஒரு உறுதியை உருவாக்கும். நான் இங்கே வந்ததற்கான காரணம் இருக்கின்றது என்ற ஒரு உணர்வை அது எழுப்பும். வலி என்பது வாழ்க்கையின் விருந்தினர். அது எப்போதும் வரவேற்பு இல்லாமல் தான் வரும். சில வலிகள் திடீரென்று வந்து மனதை உலுக்கும். சில வலிகள் மெதுவாக வந்து பழக்கமாகிவிடும். பழகிய வலிகள்தான் மனிதன் அதிகமாக சோர்வடைகிறான். வலியை வெளிப்படுத்த முடியாத பொழுது மனிதன் சிரிப்பை முகமூடியாக அணிகிறான். அந்த சிரிப்பு உலகத்தை ஏமாற்றலாம், ஆனால் மனதை ஏமாற்ற முடியாதல்லவா? மனம் எப்பொழுதும் உண்மையை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். அப்படிதான் சில விஷயங்கள் உன்னை மாறி மாறி நினைவுபடுத்தி கொண்டு சோகத்தில் ஆழ்த்துகிறது. இனிமேல் வீணற்ற விஷயங்களை நினைத்து உன் நேரத்தை வீணாக்க மாட்டேன் என்று மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். உன்னை நோகடிக்கின்ற விஷயங்களுக்குள் மீண்டும் மீண்டும் உன் சிந்தனையை செலுத்த மாட்டேன் என்று நீ முடிவெடுத்துக்கொள். உன் மனம் மாறினால் உன் வாழ்க்கை மாறும் என்பதை தெளிவாக புரிந்து நடந்து கொள். வலிகள் நிரந்தரமல்ல. அந்த வலிகளையும் உனக்கான வழிகளாக மாற்ற முடியும், வெற்றிக்கான வழிகளாக மாற்ற முடியும். இதோ அந்த வெற்றியின் கதவை நான் திறக்கிறேன். கஷ்டத்தின் கதவை இன்றோடு அடைக்கிறேன். பெரிய காரணங்களோடு மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் இனிமேல் நீ சந்திக்கப் போகின்றாய். இரவு இனி நிம்மதியாக தூங்குவாய். உன்னுடைய வாழ்க்கை இனி மென்மையாக மாறும். நல்லது நடக்கும்.